டிசம்பர் 31.12.2023 வரை தினமும் நாள் ஒன்றுக்கு 2500 கனஅடி விகிதம் கர்நாடகா அணையில் இருந்து தமிழகத்திற்கு உண்டான காவேரி தண்ணீர் திறந்துவிட ஒழுங்காற்றுக்குழு மற்றும் காவேரி மேலாண்மை ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவு நாளை டிசம்பர் 31ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. தமிழகத்தில் டெல்டா பாசன பகுதிகளில் மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் தற்பொழுது வறட்சி நிலவுகிறது. வறட்சி தட்டுப்பாட்டை போக்கும் வகையில் தற்பொழுது தமிழகத்தில் நிலத்தடி நீர் செறிவூட்டுவதற்காகவும் விவசாய பணிகளுக்கு தற்பொழுது நிலத்தடி நீர்மட்டம் உயர்த்தும் வகையில் கர்நாடகா அணையில் உள்ள தண்ணீரை கணக்கீடு செய்து தினமும் விகித்ரா அடிப்படையில் உடனடியாக கர்நாடக அணைகளில் இருந்து தண்ணீர் திறந்துவிட கர்நாடக அரசுக்கு காவேரி ஒழுங்காற்று குழு மற்றும் காவேரி மேலாண்மை ஆணையம் இரண்டும் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என காவேரி ஒழுங்காற்று குழு மற்றும் காவேரி மேலாண்மை ஆணையம் இரண்டிற்கும் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் வலியுறுத்துகிறது. பேட்டி வேலுசாமி, மாநில தலைவர், உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமியின் நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் தலைமை அலுவலகம்.